ஆ, வணக்கம். கூமாப்பட்டி ஜெய போஸ், எக்ஸ் பேரூராட்சி சேர்மன். கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராய மறைவுக்கு எங்கள் நிறுவனம் சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக அரசு இறந்த ஒரு குடும்பத்திற்கு பத்து லட்சம் வழங்கியது பெரும் கண்டனத்துக்குரியது. குற்றவாளிக்கு தவறு செய்வர்களை ஊக்குவிக்கும் செயலாக மாறிவிடும். குடித்து மரணம் அடைவர்களுக்கு கொடுக்கும் கடைசி நிதியாக இருக்க இருக்க வேண்டும். இதை சூமோட்டோ வழக்காக உயர்நீதிமன்றம் எடுத்து இதுபோன்று நிதிகளை வழங்கக்கூடாது என்று தமிழக அரசுக்கு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். மரியாதைக்குரிய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் தமிழக முதல்வரை பதவி விலகச் சொல்கிறார். எடப்பாடியார் அவர்கள் மக்கள் வாக்களித்து நாலாண்டு காலம் முதல்வர் முதலமைச்சராக பதவி வகிக்கவில்லை. அம்மா சசிகலா போட்ட பிச்சை, அம்மா சசிகலா அவர்கள் காலில் விழுந்து பெற்ற முதலமைச்சர் பதவி. அதற்கு பின்பு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், நகர்மன்ற தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், இடைத்தேர்தலில் தோல்வி மட்டும்தான் மிச்சம். தற்போது மாண்புமிகு ஜெயலலிதா அம்மையாரிடம் கொள்ளையடித்த பணத்தை வைத்து எவ்வளவு காலம்தான் கட்சி நிர்வாகிகளை திருப்திப்படுத்தி ஏமாற்ற முடியும்? எடப்பாடி அவர்களை தாங்கள் கொடுக்கும் பணத்திற்கு பணத்திற்காக நிர்வாகி மட்டும் இருந்தால் தேர்தலில் வெற்றி பெற முடியாது. அதிமுக தொண்டர்கள் பல கட்சிக்கு சிதறுண்டு சென்று விட்டனர். தற்போதுள்ள நிலையில் நீங்க வடக்கே கவுண்டர் சமூகத்தை சார்ந்த தலைவராக மட்டும் வேணா சொல்லிக் கொள்ளலாம், சொல்லிக்கொள்ள முடியும். தெற்கே மாண்புமிகு பன்னீர்செல்வம் முக்குலத்தோர் சமூக தலைவராக சொல்லிக்கொள் சொல்லிக்கொள்ளலாம். இனிமேல் யாரு காலில் விழுந்து விழுந்தாது முதல்வரை பிடிக்கும் பகல் கனவு பலிக்காது. இனிமேல் எடப்பாடி அவர்களை பகல் கனவு மட்டும்தான் காண முடியும். உப்பு தின்னவன் தண்ணீர் குடித்தாக வேண்டும். மாண்புமிகு ஜெயலலிதா ஆத்மா உங்களை மன்னிக்காது. உங்களுக்கு தலைக்கு மேல் கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது. விரைவில் கொலை வழக்கில் சிறைக்கு செல்லும் காலம் வெகு தொலைவில்லை. வயது முதிர்ந்த காலத்தில் சிறையில் ஓய்வெடுங்கள். வணக்கம், நன்றி.